Hi friends, welcome back to our channel Double Damaka. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம லக்கேஜ் பேக் பண்ணுறது தான் பார்க்க போகிறீங்க. என்னெல்லாம் இந்தியாவிலேருந்து கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. ரொம்ப டீட்டெயிலாக வீடியோஸ் இல்லை. ஸோ குவைட்டுக்கு போயிட்டு நான் என்னெல்லாம் ஸ்பெஷலாக திங்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். லக்கேஜ் கட்டுறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. ஃப்ளைட்டில் போகிறத விட கஷ்டமான வேலை அதுதான். கரெக்டான வெயிட் இருக்கணும். நம்ம வாங்கிட்டு வர போகிற பொருள் வந்து வேஸ்ட் ஆகாமல் பத்திரமா கொண்டு போகணும். ஸோ அதெல்லாம் பார்த்து பார்த்து பேக் பண்ணணும். அதுவே ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும். பட் இந்த தடவை அப்பப்போ பேக் பண்ணி வச்சதுனால நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதுக்கு முன்னாடி அப்படியே ஊருக்கு வந்துட்டு நம்ம கிளம்புறோமே, வந்து ரெண்டு மாதம் ஆகிட்டு, பட்டு ஃபாஸ்ட்டாக போன மாதிரி போயிட்டு இந்த தடவை சரியாக வீடியோவே எடுக்க முடியல. ஏன்னா பாப்பா இருந்தனால பாப்பாவை தான் ஃபுல்லாக பார்க்க வேண்டியதாக இருந்தது. அப்புறம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாத பிரச்சனைகள், இப்படி பற்பல ப்ராப்ளம் இருந்தது. இருந்தாலும் சரி, அப்படியே எங்கள் வீட்டை ஒரு சுற்றி ஒரு கிளான்ஸ் மாதிரி உங்களுக்கு காமிச்சிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பிளான் பண்ணிட்டு வந்து ஆல்மோஸ்ட் வேலைகள் எல்லாமே முடிச்சாச்சு. ஒரு ட்ரிப்புக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நிறைய வேலைகள் முடிக்கணும்னு நினச்சி தான் கிளம்பி வருவோம். அது எல்லாமே இந்த தடவை ஓரளவு முடிஞ்சாச்சு. இது ஓரளவு இந்த தடவை எல்லா வேலையுமே முடிச்சுட்டு நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து நிறைய செக்கிங் வேலைகள்லாம் இருக்கும். அதுகளுமே நாங்கள் பண்ணி ஓரளவு முடிச்சிட்டோம். இந்த தடவை கொஞ்சம் தண்ணிக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா கொஞ்சம் இடையில மழை பெஞ்சதுனால தண்ணியெலாம் நல்லா இருந்தது. அதனால வீடு நல்லா செழிப்பாக தண்ணி ஊற்றுறதுனால எல்லா செடியும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். பூ இல்லாமல் நல்லா பூத்துது. பிச்சி, அதுக்கப்புறம் கனகாம்பரம், இதெல்லாம் தான் ஈவினிங் டைமில் நாங்கள் பறித்து வந்து ஃபுல்லாக வைக்கிறது. அதுவே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். பூ தொடுக்கிறது, அப்புறம் பூ பறிக்கிறது, இந்த வேலைலாம் இருக்கும். எல்லா செடியுமே ஓரளவு ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. ஹெய்டனுக்கு வந்து நல்லா கோழி பிடிக்க பழகியாச்சு. கோழி, கோழி குஞ்சு, அதுக்கு தவிடு வைக்கிறது, அந்த மாதிரி ஒரு இயற்கையோட ஒன்றின வாழ்க்கை தான் பிள்ளை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஈவினிங் ஆனாலே பூ பறிக்கிறது, அப்புறம் கோழி பின்னாடியே இது பண்ணுறது. இவனை பார்த்தாலே கோழியெல்லாம் தெரிச்சு ஓடும். எங்கள் கோழியெல்லாம் அந்த அளவுக்கு கோழியை வந்து பிடிச்சி வச்சு ஒரு பாடுபடுத்திடுவான். அடுத்தது ஹஸ்பண்ட் வந்து பைக்கெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம வந்து கிளம்புறோம்ல, அதுக்கு முன்னாடி எல்லாம் நீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. நமக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் ஓரளவு லக்கேஜ் எல்லாமே பேக் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் பாப்பா வந்து இப்போ தூங்கிட்டு இருக்காங்க. பாப்பாவையும் தொட்டிலில் இப்போ நம்ம இங்கே தொட்டிலில் போட்டிருக்கோம். நம்ம குவைட்டில் போய் தொட்டிலும் கிடையாது. இப்படி பற்பல டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. இங்கேயும் அங்கேயும் டைம் டிஃப்ரெண்ட் ஆகும். இதெல்லாமும் நம்ம ஃபேஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக டாக்குமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் செக் பண்ணோம். எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ் வேணும், ஈஸியாக அசசபிள் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் பிரித்து பிரித்து வச்சுட்டு இருந்தோம். நம்ம லக்கேஜ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத எடுத்து எடுத்து மேலே மேலே வச்சுட்டு இருந்தேன். இந்த தடவை அப்பப்போ வெயிட்டை செக் பண்ணி செக் பண்ணி ரேப் பண்ணி ரேப் பண்ணி வச்சுட்டோம். இது வந்து நமக்கு வந்து ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு போகிறோம். நமக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் கொடுக்குறதுக்காக கொஞ்சமாக ஸ்வீட்ஸு தங்கையாலேருந்து தான் வாங்குவோம். தங்கையா ஸ்வீட்ஸ் என்னமோ கொண்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். தங்கையா மிச்சர்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா தங்கையா ஸ்வீட்ஸுமே ரொம்ப பிடிக்கும்.
நாங்கள் போகிற ஏர்லைன்ஸில் எங்களுக்கு ஒரு ஆளுக்கு தேர்ட்டி கேஜி, அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து டென் கேஜி. அதனால எங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ஹேண்ட் ஹேண்ட் லக்கேஜ் இல்லாமையே ஒரு ஹண்ட்ரட் கேஜி வந்து கொண்டு போகலாம். அது போக ஹேண்ட் லக்கேஜ் எல்லாத்துக்குமே செவன் செவன் கேஜி உண்டு. ஏறத்தாழ ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிலோ வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. பாப்பா வந்து முட்டை போட்டோன்னா கொஞ்சம் ஆளே அடையாளம் மாறின மாதிரி இருக்கா. உங்களுக்குலாம் எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட இதெல்லாமே வெயிட்டு பார்த்துட்டு ரேப் பண்ணிட வேண்டியதுதான். ரேப் பண்ணி வச்சுட்டோன்னா அந்த வேலையும் முடிஞ்சிடும். அட்டைப்பெட்டியாக இருந்தால் எக்ஸ்ட்ரா நல்லா ரேப் பண்ணிட்டோன்னா நமக்கு ஈஸி. அட்டைப்பெட்டியில் வந்து வெயிட்டு கம்மியாக இருக்கும், அதனால் அட்டைப்பெட்டி வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். பட் பெட்டியாக இருக்கிறது வந்து பேக் பண்ணுறது ஈஸி. இப்போ எங்கள் மாமனார் இருந்தாங்க, சின்ன மாமனார் கூட சேர்ந்து என் ஹஸ்பண்டும் சேர்ந்து எல்லா பெட்டிக்கும் நல்லா செலக்டாக போட்டுட்ருக்காங்க. இது ஒரு பழைய பெட்டி தான், அந்த தடவை இருக்கிற பெட்டியே யூஸ் பண்ணியாச்சு. அதனால் எக்ஸ்ட்ரா நல்லா செலக்டாக போட்டு நல்லா என்ஷூர் பண்ணிக்கணும். ரேப்பும் கொஞ்சம் வீக்காக இருக்கிற இதுக்கெலாம் நம்ம சுற்றிட்டோன்னா நமக்கு வந்து இது இதெல்லாம் ஒரு ஒரு அரை கிலோ தான் இருக்கும் பெட்டி. பட் சூட்கேஸ் வந்து வெயிட்டே ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ இருக்கும். இது வந்து பாப்பா ஞானஸ்தானத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி எடுத்த வீடியோ. ஹேடனுக்கு வந்து ஃபீவர் வந்து கண்டினியூவாக இருந்தது. எக்ஸ்பெஷலி நைட்டு வந்து ஃபீவர் இருந்தது. ஸோ ஃபீவர் தானே மாத்திரை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இது பண்ணாதுங்க. ஒரு டைம் மாத்திரை கொடுங்க, ரெண்டு டைம் மாத்திரை கொடுங்க. அதுக்கப்புறம் நைட்டு வந்து ஃபீவர் வந்து விடாமல் கண்டினியூவாக வந்துச்சுனாலே அங்கே ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அடுத்த நாளே நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். நான் ஒரு நாள் வெயிட் பண்ணேன். அடுத்த நாள் நைட்டு எனக்கு நைட்டு ஃபீவர் வரவுமே எனக்கு தெரிஞ்சுட்டு இது ஏதோ ஒன்று சம்திங் ப்ராப்ளம் அப்படின்னு. ஸோ செல்லத்தை தூக்குங்கடா அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வந்து அப்படியே கொண்டு ஜிஎம் ஹாஸ்பிட்டலில் வச்சு ப்ளட் செக்கப்லாம் பண்ணி கொடுத்தாச்சு. ப்ளட் செக்கப் எடுக்கும் போதே பயங்கர ரகலை, ப்ளட்லாம் எடு என்ன எடுக்கிறீங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா டாக்டர் வந்து ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ண சொன்னாங்க. அவன் நைட்டெல்லாம் தூங்கலையே, அப்புறம் அழுதுகிட்டே இருந்தானே, அதனால் இப்போ படுத்து நல்லா தூக்கம். டாக்டர் வந்து ப்ளட்டில் வந்து இன்ஃபெக்ஷன் இருக்குது, ஸோ வெயினில் வந்து த்ரீ டேஸாக இன்ஜெக்ஷன் போட்டலாம். நாங்கள் நான் வந்து ஏதாவது ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க, அதோட பிள்ளைக்கு சரியாயிடும். இன்ஜெக்ஷனுக்காக தான் பேசி கூட்டிகிட்டு வந்திருந்தேன். பார்த்தா இங்கே வெயின் காலையில் போடணும் சாயந்தரம் போடணும் அப்படிங்கும்போது நானே ரொம்ப பயந்துட்டேன். அதில் அவனை வேறு எனக்கு காம்ப்ரமைஸ் பண்ண அதை விட ரொம்ப இதாகிட்டு. பட் இருந்தாலும் நம்ம போட்டு தானே ஆகணும். அதிலலாம் இதிலலாம் நம்ம செல்லம் கொடுக்கக்கூடாது. ஸோ அழ அழ பிடிச்சி வச்சு குத்தி விட்டு போட்டு விட்டாச்சு. காலையிலேயே இன்ஜெக்ஷன் வந்து ஒரு மூணு நாலு இது போடுறாங்க, ஸ்ட்ரின்ச்சு, ஆன்டிபயோட்டிக்கு, அதுக்கப்புறமா எல்லாமே உள்ளதெல்லாம் போடுறாங்க. காய்ச்சல் மருந்துலேருந்து எல்லாமே இன்ஜெக்ஷனாக போடுறாங்க. ஸோ அவனுக்கு வந்து காய்ச்சல் திரும்ப வரல. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் தெரியுது நிறைய பேஷண்ட் நிறைய உடம்பு சரியில்லாமல் வந்துகிட்டே இருக்காங்க. சளி காய்ச்சல்னு கூட நிறைய பேர் வராங்க. ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. நிறைய ஹெல்த்தியான ஐட்டங்கள் ஊரில் கிடைக்குது, பக்கத்தில் இருக்கனால அதோட அருமை நமக்கு தெரியல. ஸோ வந்து ஹேடனுக்கு வந்து இதுக்கானதுக்கு மெயின் காரணம் வந்து அவனோட ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் இல்லாமல் ரொம்ப அன்ஹெல்த்தியாக சாப்பிட்டது தான் மெயின் ரீசன். அப்புறம் சாப் சாப்பிடவே இல்லை அந்த பிள்ளை. வெக்கேஷன் கூப்பிட்டு வந்தால் ஒருத்தங்க வந்து ஸ்டெடியாக இருக்கணும் பிள்ளைங்கள பார்க்குறதுக்கு. ஏன்னா பிள்ளைங்க இங்கே வந்தோடனே அப்படியே ஜாலியாக ஊர் சுற்றுறதுல சாப்பிட மறந்து போயிட்டாங்க. நானும் பையன் தனியாக சாப்பிடுவான்னு நினச்சது தான் இதுக்கெல்லாம் காரணம். அவன் வந்து யாராவது சொல்ல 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 தான் சாப்பிடுதான். தனியாக சாப்பிட்ற பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ ரெண்டு நாள் கழித்து காய்ச்சல் கொஞ்சம் சரியாக சரியாக அவன் வந்து இதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டு இருந்தான். பட் நல்லா மெலிஞ்சிட்டான். போன தடவை வந்திருந்த போதும் நாங்கள் வந்து மும்பையிலேருந்து குவைட்டுக்கு போகும்போது டயேரியா பிள்ளைக்கு ஏதோ நாங்கள் ஃப்ளைட் பண்ணும்போது அன்றைக்கி மட்டும் டாக்டர்கிட்ட போயிட்டு ஸ்டாப் பண்ணியிருந்தோம், அவ்வளோதான். அதுக்குமே நான் மாத்திரைலாம் கொடுக்க படாத பாடுபட்டுட்டேன். பட்டு அங்கே போயிட்டுமே குவைட்டுக்கு போயிட்டுமே அவனுக்கு சரியாகலை. ஒரு twenty to twenty five days வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம். நிறைய ப்ளட் செக்கப்லாம் எடுத்து தான் அவனுக்கு வந்து சரியாச்சுது. இதே மாதிரி தான் நல்லா ஸ்லிம் ஆகி அதுக்கப்புறம் நான் திரும்ப கூ வெயிட் போட வைக்கிறது, ஹெல்த்தியாக சாப்பிட வைக்கிறது, அதுலேயே எனக்கு டைம் போயிடும். எப்பவும் குவைட்டிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு பயங்கர டென்ஷன் தான். இவனுக்கு இந்த இன்ஜெக்ஷன் முடிக்கவும் அடுத்த நாள் நாங்கள் வந்து கிளம்பணும், அந்த மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. காலையில் மட்டும் வெயின் வந்து கொஞ்சமாக வந்து இதாகாமல் குளுக்கோஸ்லாம் இறங்காமல் இருக்கும். ஸோ நம்ம அதையும் பார்த்துக்கணும், இறங்குதா இல்லையா அப்படின்னு. அதெல்லாம் என் ஹஸ்பண்ட் அடிக்க ஆளே கிடையாது. நானும் ஹெய்டனும் வந்து நல்லா பயந்துட்டோம். பட் அவங்க கூடயே இருந்து எங்களை ஸ்ட்ராங்காக பண்ணி அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, இந்த மருந்தெல்லாம் போக தான் சரியாகும் அப்படி இப்படின்னு பேசி எடுத்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஆல்ரைட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஸோ லாஸ்ட்டாக எடுத்தாச்சு. எடுக்கும்போது வலிக்கலையா, அதனால சார் வந்து செம்ம ஹாப்பி. நம்ம வந்து கிளம்புறோம். நாளைக்கு நை கா நைட்டு வந்து நமக்கு ஃப்ளைட்டு. ஸோ வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு என்னென்ன இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்கீங்க, என்னென்ன ட்ரீட்மெண்ட் போயிருக்கு அப்படிங்கிறத ஒரு பேப்பரில் எழுதி வாங்கிக்கிட்டோம். இன்கேஸ் ட்ராவல் பண்ணும்போது டயர்டில் ஒரு வேளை ஃபீவர் வந்ததுன்னா அங்கே உள்ள டாக்டரை கன்சல்ட் பண்ண வந்து எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் வாங்கிட்டோம். நைட்டு பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா பெரிய ஏரியாவில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டாக்டர் இருக்காங்க. ஸோ எப்போ வேணாலும் எமர்ஜென்சிக்கு வந்து பார்த்துக்கிட்டு போகிறாங்க, அந்த மாதிரி இருந்தது.
அப்படியே வீட்டுக்கு போகிற கேப்பில் என்ன கிடைக்கும்னு பார்த்தோம். நைட்டு லேட் ஆகிட்டு எல்லா கடையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அங்கே அப்படியே ஒரு சூப் கடை இருந்தது. ஸோ கொஞ்சமாக சூப்பெல்லாம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான் இன்றைக்குள்ள வீடியோ.